ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி மிதுனம் ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மிதுனம் ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவாகவே ஜென்மத்தில் குரு வரக்கூடிய காலங்களில் அதிகபட்சமான உழைப்பு, அதிகபட்சமான அலைச்சல், அதிகபட்சமான குழப்பங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது அடிப்படை விதி. எந்த மாதிரி நீங்கள் கம்முன்னே இருந்தாலும் ஜம்முன்னு இருக்க முடியாமல் ஏதாவது காசு பணத்தை கொடுத்து அந்த காசு பணம் வந்து அதிகமாக வரும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு குழப்பம் வரும் இல்லையா? இந்த காசு வச்சு வீடு வாங்கலாமா, அல்லது தோட்டம் வாங்கலாமா, அல்லது கார் வாங்கலாமா, வேறு வகையான புதிய சொத்து வாங்கலாமா, அல்லது குழந்தைகளுக்கு வந்து திருமண வயசில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களை செஞ்சு முடிக்கலாமா, இந்த மாதிரியான ஆரோக்கியமான குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது ஒன்று. அதே மாதிரி ஜென்மத்தில் வந்து குரு பகவான் வரக்கூடிய காலங்களில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆரோக்கியமான நல்ல விஷயங்களை வந்து குடும்பத்தில் வந்து பகிர்ந்துக்கிட்டேன்னு வைங்களே, தேவையில்லாத வாக்குவாதம் வர்றது. நீங்கள் சொன்ன சொல்லு நல்ல சொல்லாகவே இருந்தால் கூட அது தேவையில்லாத ஊமை, அதாவது தேவையில்லாத தொந்தரவு தரக்கூடிய தொல்லை சொல்லாகத்தான் அமையும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். யதார்த்தமான பேச்சுக்கள் கூட ஏட்டிக்கு போட்டியாக மாறக்கூடிய, அதே சமயம் நீங்கள் நல்லது சொன்னால் கூட அது உள்ளது உள்ளபடியே நல்லதாக இல்லாமல் தேவையில்லாமல் உங்களுக்கு வந்து அதாவது தொந்தரவு கொடுக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இருந்தாலும் குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு வந்து அதாவது மிகப்பெரிய ஒரு வலிமையான பலன்களை பாக்கியங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர விதியாக இருக்கிறதுனால ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தை வந்து பார்வை செய்கிறாரு. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானமாக இருக்கிறதுனால உங்களுடைய புத்திரர் வகையில் வந்து மிகப்பெரிய பூரிப்பு அப்படிங்கிற சந்தோஷம் கிடைக்கக்கூடியது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் சாதிக்க முடியாத ஒரு சில விஷயங்களை உங்களுடைய பிள்ளைகள் சாதித்து காட்டக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுப்பாரு இந்த குரு பார்வை ஐந்தாம் இடத்துக்கு இருக்கிறதுனால.
அதே மாதிரி பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்களில் ஏதாவது வில்லங்கம் வந்துன்னு வைங்களே, அந்த வில்லங்கம் எல்லாம் அடியோடு விலகக்கூடிய ஒரு சூழலை நிச்சயமாகவே ஏற்படுத்தும். இந்த பூர்வீக சொத்து இருந்துன்னு வைங்களே, அந்த பூர்வீக சொத்து கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காம தடங்களாகி தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவு ஏற்பட்டது அல்லது சங்கடம் ஏற்பட்டது அப்படிங்கிறதா உண்மை. அந்த மாதிரி பூர்வீக சொத்துக்களில் உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் நடக்குது, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம் வருது, அந்த நேரத்தில் பூர்வீக சொத்து பங்கு வந்தது அப்படின்னா அதை விற்று இந்த கடனை கட்டி நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சிங்கன்னு வைங்களே, அதுக்கு விடாமல் கூட இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகை வந்து தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத தடைகளை ஏற்படுத்துவாங்க. அந்த மாதிரி சங்கடங்களையும் தடை தாமதங்களை ஏற்படுத்தி அவங்க மூலமாக சந்தோஷமான ஒரு சாதகமான முடிவு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமைது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். நிறைய பேருக்கு திருமண சம்பந்தப்பட்ட காரியங்களில் தடை ஏற்பட்டு காலங்காலமாக சாமியை வேண்டி ஏதாவது ஒரு நல்ல குடும்பத்தில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புத்தர் பேர் இல்லைன்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு ஆரோக்கியமான புத்தர் பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பார்வை கொடுக்கும். இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தில் ஏறுமுகம் காணக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக ஏழாவது இடம் வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி கல்யாண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தர ஸ்தானமாக ஏழாம் இடம் வந்துட்டு இருக்குது. அந்த ஏழாம் இடத்தை வந்து இந்த குரு பகவான் சப்தம பார்வையாக பார்க்கறதுனால திருமண வயசுல உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகுது அப்படிங்கிறத விட திருமண வயசை கடந்தவங்களுக்கு கூட மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பார்வை கொடுக்கும். இன்னும் சில பேருக்கு கடந்த காலங்களில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து முடிவு பண்ணி இரண்டு குடும்பங்களும் வந்து சம்பந்தப்பட்டு சந்தோஷப்பட்டு தாம்பூல தட்டு மாற்றி பரிசம் போட்டு கூட வருஷ கணக்காக திருமணமாகாமல் தடை இருந்துன்னு வைங்களே, அந்த தடைகள் அடியோடு விலகி அதே குடும்பத்தில் அளவற்ற சந்தோஷத்தோடு திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பார்வை கொடுக்கும். இதே குரு பகவான் பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றவங்களை விட்டு பிரிஞ்சு உத்தியோகம் பார்க்கக்கூடியது, தொழில் சம்மந்தப்பட்ட வியாபாரம் சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி வெளிநாட்டில் உட்கார்ந்து வீடியோ காலில் அம்மா அப்பாவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் நேரில் வந்து உங்கள் அம்மா அப்பாவை சந்திக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமையும். அதனால் மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுடைய ஜென்ம ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சு ஒரு சில எதிர்மறையான குழப்பங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட தன்னுடைய பார்வை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக பலமான யோகங்களை பாக்கியங்களை குரு பயிற்சி கொடுக்கும் அப்படிங்கிறது உறுதியான விஷயம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.